அவனே சொல்றான் என்கிட்ட, நீ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்னை கேட்ட தெரியுமா, எங்க போன எங்க போனேன்னு சொல்லி, அதுக்கான வீடியோ வந்து அதுல தான் இருக்கு இதுல தான் இருக்குன்னு பாஸ்வேர்டும் சொல்லிட்டு இவன் தான் தூங்குறான். ஃபோன் பாஸ்வேர்டையும் சொல்லிட்டு இவன் தான் தூங்குறான். இவன் நல்லா தூங்கிட்டான். எனக்கு 2 மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. ஃபோனை சும்மா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இவர் போய் இவருக்கு இந்த அம்மா காஃபி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ இருந்துச்சு. சரி அதை மட்டும் பார்த்துட்டு சரி சும்மா தூக்கி பார்த்து ஹைட்ல பார்த்தேன். ஹைட்ல பார்த்தப்போ தான் நிறைய ஃபோட்டோஸ், இந்த கல்யாணம்னா ஃபோட்டோஸ் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்களே அந்த மாதிரி இவங்க 2 பேரும் இப்படி அப்படி நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸை அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்கான் அந்த பொண்ணு கூட. நான் எப்படி ஃபோட்டோஸ் எடுப்பேனோ அப்படியே ரீக்ரியேட் பண்ணி அவங்க அக்கா வீட்டில் அவங்க அக்கா பசங்களோட இவங்க ஃபேமிலியோடலாம் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் நான் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டேன். அவள் பேசின ரெக்கார்டு, அவள் பேசின, இப்போ நான் சொல்கிறது எதுவுமே பொய் கிடையாது. என் 2 புள்ள என் பின்னாடி தான் இருக்குது. என் 2 புள்ள மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது எதுவுமே பொய் கிடையாது. பொய் சொன்னால் நாங்கள் போகிற வேலையில நாங்கள் செத்து போயிடணும். அப்படி தான் நான் கடவுள்கிட்ட இல்லை இல்லை சீரியஸாகவே நாங்கள் 4 பேர் தான். இப்போ எங்கள் ஃபேமிலினா நாங்கள் 4 பேர் தான். நாங்கள் 4 பேருமே போகும்போதே எங்களுக்கு ஏதாவது ஆகிடும். நான் வந்து